நம்ம யார் சிந்தித்திருப்போம்? வரலாற்றை படிக்கிறோம், எவ்வளவோ கதைகளை படிக்கிறோம், பொன்னியின் செல்வன் மாதிரியான காவியங்களை படிக்கிறோம், திரையிலே கூட பார்க்கிறோம். மன்னர்களினுடைய வெற்றியை பற்றியெல்லாம் பேசுகிற போது அந்த மன்னர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை பெருமையாக கொண்டாடுகிறோம். அல்லது சில மன்னர்கள் தோற்று போனார்கள் என்றால் அந்த தோல்விக்காக கண்ணீர் கூட வடித்திருக்கிறோம். ஆனால் நம்மில் யார் அந்த போரில் எத்தனை யானைகள் கொல்லப்பட்டிருக்கும் என்பதை குறித்து ஒரு சிந்தனை கூட நமக்கு வந்தது இல்லை. ஏனென்றால் அந்த போரை நடத்துகிற இரண்டு பேர், ரெண்டு மன்னர்களோ ரெண்டு தளபதிகளோ இரண்டு அந்த படை சேனாதிபதிகளோ யாரோ நடத்துறாங்க. அந்த போருக்கும் அந்த யானைகளுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனால் பாதிக்கப்படுவது எப்போதுமே அப்படிப்பட்ட உயிரினம், காட்டினுடைய அரசன் யானை தான் என்று எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதுகின்றார். சிங்கம் என்று யார் சொன்னது? அது வெள்ளைக்காரன் உங்களுக்குள் விதைத்த சிந்தனை. இந்த மண்ணின் இந்திய காடுகளினுடைய அரசன் யானை தான் என்று எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதுகின்றார். எத்தனை பேர் வண்ணதாசனுடைய கவிதைகளை கதைகளை படிக்காமல் இருந்திருக்க முடியும் என்றே எனக்கு தெரியவில்லை. அப்படி ஒருவேளை அந்த வாய்ப்பு இதுவரை உங்களுக்கு கிடைக்கவில்லை, அப்படி கூட சில பேர் இருக்கலாம் தானே. அப்படி யாராவது இருந்தால் அவர்கள் என்னை பார்த்து கேட்கக்கூடிய எவ்வளவு வேலை இருக்குங்க. இப்ப போய் நான் இனிமே வண்ணதாசன் கவிதைகளை கதைகளை படிக்க ஆரம்பிச்சு என்னைக்கு படிச்சு என்னைக்கு முடிச்சு அப்படின்னு உங்களை யாருக்காவது கேள்வி இருக்கலாம். ஒரு வேளை ரொம்ப அப்படி இருக்க, திருநெல்வேலிக்காரங்களுக்கு அப்படி இருக்காது. ஆனா இங்க இவ்வளவு கேமரா இருக்கு, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்காக கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். புத்தக கண்காட்சியில பேசுறதுல ஒரு கஷ்டம் என்னன்னா, ஆடியன்ஸ் முகத்தை விட கேமரா தான் நமக்கு அதிகமா தெரியும். எப்பவுமே ஒரு பேச்சாளரனுடைய மனம் என்பது ரெண்டு தளங்களில் இயங்கும். ஒரு தளம் நம்ம என்ன பேசிட்டு இருக்கோன்றதை பத்தி, அடுத்தது என்ன சொல்ல போறேன்னா ரொம்ப ப்ரிப்பேர்டு இதெல்லாம் இருக்காது, ஸ்கிரிப்ட் எல்லாம் இருக்காது. அடுத்து என்ன சொல்லணும்னு ஒரு தளத்தில் இயங்கும். இன்னொரு தளம் வந்து ஆடியன்ஸை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க பச்சை சட்டை போடுறவர் தூங்குறாரு, ஏன் அவர் ஆக்சுவலா தூங்கலை, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவர் ஏன் தூங்குறாரு, அந்த ஆள் ஏன் கிளம்புற மாதிரியே நிக்கிறாரு, இந்த பாப்பா ஏன் என் பேச்சை கவனிக்காம அப்படி ஆடியன்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்பதான் நம்ம கண்ட்ரோல் கிடைக்கும். ஆனால் புத்தக கண்காட்சியில் பேசுகிற போது எங்கள் மனம் மூன்று தளங்களில் இயங்க வேண்டும். ஒண்ணு என்ன பேசுறோம்னு கவனிக்கணும், ரெண்டாவது ஆடியன்ஸை பத்தி கவனம் இருக்கணும், மூணாவது இந்த கேமராக்கள் என்னை படம் பிடிக்கிற போது அது எப்படி இருக்கும் அதை வேற கவனிக்கணும். மூன்று தளத்தில் இயங்குவது ரொம்ப கஷ்டங்க. அதனால நான் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களோட பேசுறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். ஆடியன்ஸை பார்த்து பேசத்தான் நான் வந்திருக்கேன்.
அப்ப யாருக்காவது அந்த கேள்வி வரலாம். இப்ப நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, அது ஆண்கள் சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீங்க பாட்டுக்கு அந்த புக்கை படி இந்த புக்கை படின்னு புத்தக கண்காட்சியில நான் சில சமயம் சிபாரிசு செய்வது உண்டு. அப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை. அவரவர்கள் மனம் எதை நாடுகிறதோ அதைத்தான் தேடி போக வேண்டும். எதை எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, இப்ப தம்பி இளையராஜா போய் நீங்க ஏதாவது ஒரு புக்கு வாங்கினா தியோடர் பாஸ்கரன் புக்கை தான் முதல்ல வாங்குவார். மனம் அங்கே செல்லுகிறது, அதைத்தான் வாங்குவார். அப்போ மற்ற புத்தகங்களை படிக்க கூடாதுன்னா இதுதான் படி. இந்த படியில ஏறிதான் நீங்க உச்சாணி படியை தொட முடியும். அப்ப அவரவர்களின் மனம் எதை நாடுகிறதோ அதுதான் முதல் படி. இருந்தாலும் சில பேர் கேட்பதனால நான் சொல்றேன், ஏன்னா நான் படிச்ச இந்த புக் எனக்கு பிடிச்சது, நீங்க கூட படிக்கலாம் அப்படிலாம் நான் சொல்லுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லுறீங்க, எங்க வீட்டுக்காரம்மா என்னை திட்டுதுன்றார். ஏன்னா அவர் புக்கை வாங்கும்போது பணம் கொடுக்க போகும்போது அவர் வீட்டுக்காரம்மா கேக்குதான், போன வருஷம் புக் ஃபேருக்கு வந்து வாங்கின புக்கெல்லாம் படிச்சிட்டீங்களான்னு கேக்குதான். உடனே நீட்டிய கையை பின்னாடி இழுத்துக்கிறாராம், ஏன்னா அந்த புக்கே இருக்கு இன்னும். ஏங்க படிக்கலைன்னா, படிக்கணும் தாங்க போறேன், புக்கை எடுத்த உடனே ஒரு தூக்கம் வருது பாருங்க. அப்படி சில பேருக்கு இருக்கும் தான். ஏனென்றால் படிப்பது என்பது கூட பழக்கத்தால் வருவதுதான், அதற்கென்று ஒரு சுவை இருக்க வேண்டும். இப்ப அண்ணாச்சியனுடைய சில கதைகளை நீங்க எடுத்துக்கிட்டா அது கதை தான், ஆனா அது கதை இல்லை, அது கவிதை தான். அண்ணாச்சியனுடைய ஒரு கதையை வேகமா சொல்லிடுறேன். அது திருநெல்வேலிக்காரங்களுக்குன்னே அவர் பிரத்யேகமா எழுதுவாரு. இந்த கதையினுடைய கதாநாயகி பேர் பகவதி. பகவதியும் அவங்க வீட்டுக்காரர் சின்ன வயசு பொண்ணு தான், அப்பதான் ஒரு பிள்ளை இருக்கு, ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு பிள்ளை இருக்கு. பகவதியும் அவர் வீட்டுக்காரரும் இருக்காங்க. பகவதி என்னுடைய தங்க லோகு வந்து ஊர்ல இருந்து வந்திருக்கா, அக்காவை பாக்குறதுக்காக வந்திருக்கா. இப்ப இந்த இந்த மச்சினிகள் சின்ன ஒய்ஃபோடைய சிஸ்டர்ஸ் சின்ன பசங்க வந்தாக்க தன்னுடைய அத்தானை வந்து பயங்கர ஹீரோ வர்ஷிப் பண்ணுவாங்க. அத பல பேர் வந்து கொஞ்சம் விகல்பமா சித்தரிப்பாங்க. எங்க அண்ணாச்சிக்கு அதெல்லாம் செய்யவே தெரியாது. அவருடைய உலகத்தில் எல்லாமே பவித்திரமானது, எல்லாமே புனிதமானது. அவருடைய உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் நிறைவானவர்கள். அவர்களுக்கு குறைகள் இருந்தால் கூட அதுவே நிறைகள் தான். இவர் இந்த இந்த பொண்ணு, இந்த ஒய்ஃபோடைய தங்க வந்து சும்மா தன்னோட அத்தானை வந்து வம்புக்கு இழுக்கிறா. ஆஹ் அத்தா எப்பவாவது உங்க வீட்டுல கிளி வளர்த்திருக்கீங்களா? இல்லப்பா அப்படின்ற. பூனை வளர்த்திருக்கீங்களா? இல்ல, வாய்ப்பே இல்லை. அட நாயாவது வளர்த்திருக்கீங்களா? எதுவுமே செஞ்ச சரி அதெல்லாம் விடுங்க, நாங்கெல்லாம் வீட்டுல பட்டாம்பூச்சியை பிடிச்சு கொஞ்ச நேரம் வச்சிருப்போம், அதையாவது செஞ்சிருக்கீங்களா? இவர் யோசிச்சு பாக்குறாரு, இல்லையே நான் அதை கூட செஞ்சது இல்லையே. அதை கூட நீங்க செஞ்சது இல்லையா? எங்க அக்கா யாரை கட்டியிருக்கா, மனுஷனையா ராட்சசனையான்னு அந்த பொண்ணு கேக்குது.
அப்போ இவருக்கு வந்து தன்னுடைய மனைவி அதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு இந்த ஆளுக்கு கேட்கணும்னு ஆசை. அதாவது தன்னுடைய மச்சினிச்சி கேலி பண்ணிட்டா மனைவி அதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறான்னு இவருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அவங்க மனைவி அவங்கதான் பகவதி, சமையல் உள்ளேருந்து அப்பதான் வெளியில வர்றா. பெண்கள் ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு போகிற போது இன்னும் அழகாக தோன்றுகிறார்கள் அண்ணாச்சி எழுதியிருக்கார். இவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த தங்க கேட்கிற, அக்கா நீ சொல்லு, நீ கட்டிருக்கிய, அவர் என்ன மனுஷனா ராட்சசனா? என்னன்னே சொல்லாம திடீர்னு மனுஷனா ராட்சசனா நான் என்னடி சொல்றது? மனுஷன் மனுஷனா இருக்கிற நேரத்துல மனுஷனா இருக்கணும், ராட்சசனா இருக்க வேண்டிய நேரத்துல ராட்சசனா இருக்கணும்னு பகவதி பதில் சொல்றா. அப்புறம் என்ன பஞ்சாயத்துன்னு கேட்கிறா. வந்து உக்காந்த உடனே உங்க உங்க வீட்டுக்காரர் ஒரு ஒரு கிளியை கூட வளர்த்தது இல்லையா, ஒரு பூனை கூட அவருக்கு தெரியாதா, ஒரு நாயை கூட வளர்த்தது இல்லையா, அவர் என்ன மனுஷனான? இவர் இவர் இந்த கணவர் சொல்றாரு, பகவதி இவ இதெல்லாம் சொல்லி உன்னை திரும்ப அம்மா வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுவா போல இருக்குமா, என்கிட்ட இருந்து பிரிச்சு அவ்வளவு பெரிய குற்றப்பத்திரிக்கை என் மேல வைக்கிறாங்க. ஆனா இவங்க நினைச்ச மாதிரி பகவதி இதை ஜாலியா எடுத்துக்கல. திடீர்னு அவ நினைவு எங்கேயோ போயிருச்சு. அவ சொன்னா, எங்க அப்பா ஒரு வாத்தியாரு, எங்க வீட்டுல நாங்க ஏழு பொம்பளை பிள்ளை நாலு ஆம்பளை பிள்ளை, இவ்வளவு பிள்ளையும் பெத்ததுக்கு பிறகு எங்களை வளர்த்ததுக்கு பிறகு திடீர்னு அம்மா இறந்துட்டாங்க. எங்க அப்பா ஒத்தையாளா எங்களை வளர்த்தாரு. அவர் வளர்த்தாரு என்ன, நாங்க ஒருத்தர் ஒருத்தர் வளர்த்துக்கிட்டோம். இதுல இந்த மாதிரி வளர்ந்த போது நாயையும் பூனையும் கிளியையும் வளர்க்கறதுக்கு எங்களுக்கு எங்க நேரம் கிடைச்சிருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் நாங்க வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும் போதே இறந்து போன அம்மாவினுடைய நினைவினால் பகவதியினுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது. அக்கா அழுவுறதை பார்த்து தங்க லோகுவுக்கு உடனே அழுக வருது. இப்ப பகவதி சொல்ற, எங்க அம்மா இறந்த போது எங்க வீட்டுல மொத பிள்ளைக்கு இருபத்தேழு வயசு, கடைசி பிள்ளை லோகுக்கு ஒன்றரை வயசு. இந்த ரேஞ்சில் எங்க வீட்டுல இவ்வளவு பிள்ளைகள் நாங்க வளர்ந்தோம். ஆனா என்ன ஒண்ணும் எங்க அப்பா எங்களை குறையா வளர்க்கல, நல்லா தான் வளர்த்துருக்கோம். இப்ப கூட எங்களை பார்த்தா நாங்க எங்க ஊருக்கு போனா ஆச்சி சொல்லும், உங்க அம்மா உங்களெல்லாம் பார்த்தா உங்க அம்மா ஞாபகமாவே இருக்குடின்னு சொல்லும். நாங்களும் எல்லாரும் ஒரே போலதான் வளர்ந்தோம். எங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு பொம்பளை பிள்ளையோடைய அழகு எதுல இருக்கு தெரியுமா? தலைக்கு குளிச்சு முழுகின ஒரு பிள்ளைக்கு கையில ஒரு சினுக்கோரிய கொடுத்து வகுடு எடுக்க சொன்னா கொஞ்சம் கூட கை பெசகாம வகுடு எடுக்கணும், எந்த வேலை செஞ்சாலும் முழுமையா செய்யணும்னு எங்க அம்மா சொல்லித்தான் எங்களை வளர்த்தாங்க. இதெல்லாம் அந்த திருநெல்வேலி லாங்குவேஜ் இது எல்லாமே. உடனே இவர் நினைச்சு பாத்துக்கிறாரு, கணவர் நினைச்சு பாத்துக்கிறாரு, உண்மைதான். அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு லோகு வந்து ரெண்டு மூணு நாளா அவ தான் கோலம் போடுறா. அவ்வளவு நாளா மனைவி பகவதி தான் வீட்டு வாசல்ல கோலம் போடுவா. லோகு வந்து ரெண்டு மூணு நாளா அவ கோலம் போடுறா. அக்காக்காரியோட கோலத்துக்கும் தங்கக்காரியோட கோலத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. புள்ளி வைக்கிறதுல இருந்து அந்த கோட்டை சுழிக்கிறதுல இருந்து அச்சு போன மாதிரி ஒன்னாவே இருக்கு. அவங்க அத்தை சொன்னாங்களாம், இவன் அத்தை வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்க கேட்டாங்க, என்ன அத்தை விலாசமே இல்லாம எப்படி வீட்டுக்கு வந்தீங்க? ஆமா, வாத்தியார் மக வீட்டுக்கு வர்றதுக்கு விலாசம் வேற வேணுமாக்கும், வாசல்ல இருக்கிற கோலத்தை பார்த்தாலே தெரியுது இந்த வீட்டு பொண்ணு போட்ட கோலம்னு.
என்று அண்ணாச்சி எழுதுகிறார். அப்புறம் அந்த பகவதி சொல்றா, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் வளர்த்துக்கிட்டோம், ஆனா நம்ம என்னைக்காவது ஒரு நாள் ஜூக்கு போறோம்னு வச்சுக்கோ, ஏன் அங்க ஒரு இடத்துல மான் வந்து முகத்தை முகத்தை நீட்டினா நான் ஒரு பிடி புல்லை கொடுப்பேன், லோகு நீ கூட ஒரு பிடி புல்லை கொடுப்ப, உங்க அத்தான் வந்து ரெண்டு மூணு பிடி புல்லை கொடுக்காம ஓய மாட்டாரு, அது போராதா மனுஷனுக்கு என்று பகவதி கேட்டார். அந்த கணவர் பதில் சொன்னார், ஆமா இந்த உலகத்துல புல்லுக்கா பஞ்சம்னு கேட்டார். உடனே லோகுவினுடைய கண் கலங்கியது அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருக்காரு. இந்த உலகத்துல புல்லுக்கா பஞ்சம், அந்த இடத்துல புல்லுன்றது புல்லா, நம்ம கொடுக்கறதுக்காக இருக்கிற அன்புக்கு இந்த உலகத்துல என்ன பஞ்சம்ன்ற விஷயத்தை தானே அண்ணாச்சி எழுதியிருக்காரு. இந்த கதையை படிச்சு முடிச்சப்போ எவ்வளவுதான் உங்களை சுற்றி இருக்கிற வாழ்க்கை கடுமையான வாழ்க்கையாக இருந்தால் கூட ஒரு துளி அன்பை நம்மிடமிருந்து இன்னொரு ஜீவனுக்கு கொடுத்து விட முடிகிற வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் அதுவே போதும்னு நமக்கு தோணுது இல்ல? அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை நம்முடைய நெஞ்சத்துக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு தமிழ் எழுத்தாளர் இருக்கிறார் என்றால் அவர்தான் வண்ணதாசன். அவரைத்தான் இன்றைக்கு இந்த மண்ணும் இந்த அரங்கமும் கௌரவிக்கிறது.